வணக்கம். இன்றைக்கி ஒரு தரமான குழம்பு தான் செய்ய போகிறோங்க. அதாவது வந்து ஒரு காலிஃப்ளவரு ஒரு இலக்கோசு ரெண்டும் சேர்த்து தான் ஒரு தரமான சாம்பார். நீங்கள் செஞ்சீங்களான்னு தெரியல, செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சூப்பராக அருமையான ஒரு டேஸ்ட்டில் செய்யலாங்க. ஓகேங்களா? இது சில பேர் இது மட்டும் செஞ்சு இதை செஞ்சு செஞ்சு செஞ்சுருப்பாங்க. நம்ம ரெண்டையும் சேர்த்து ஒரு தரமான ஒரு கார குழம்பு செய்ய போகிறோம். இது டேஸ்ட் வந்து அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை க்ளீனாக கழுவிட்டு க்ளீனாக கட் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? இப்போ கட் பண்ணிடலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இது வந்து ஃப்ளவர் வந்து காலிஃப்ளவர் கட் பண்ணியாச்சுங்க. கருவேப்பிலை, தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சா சாம்பார் வெங்காயம் தான் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் மாமூலி வெங்காயம் போடலாம். இது வந்து இலை பூக்கோசு, அது ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி தேவையான அளவு, பூண்டு தேவையான அளவு எடுத்துக்கலாம். தாளிக்க ஜீரகம், உப்பு, கொத்தமல்லி, வீட்டு மிளகாத்தூள் அஞ்சு டிப். இது வந்து எல்லாத்துக்குமே அஞ்சு டிப் பயன்படுத்தலாங்க. வீட்டு மிளகாத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன் கொஞ்சமாக. ஓகேங்களா? இப்போ செஞ்சிடலாங்களா? இப்போ நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டால் கொஞ்சம் டைம் வேறு இல்லை, கொஞ்சம் வேலைகள் வேலை இருக்குது, அதனால் குக்கரில் செய்ய போகிறோம். தண்ணி சூடான உடனே, இந்த குக்கர் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிருக்கோம். நல்லா சூடாகட்டும். எப்போ நீங்கள் கார குழம்பு செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றிங்க, செம்ம டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? உடம்பும் ஹெல்த்தியான ஹெல்த், உடம்பு ஹெல்த்தி ரொம்ப நல்லது நல்லெண்ணெய் செய்யும்போது. அதனால நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான், ஜாஸ்தி தான் பரவாயில்லைங்க, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஓகேங்களா? நல்லெண்ணெய் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, அவ்வளோ சொல்லலாங்க. ஓகேங்களா? சூப்பரான டேஸ்ட்டில் இனிமேல் செஞ்சிருக்க மாட்டேங்க யாரும். அப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்டு மேலே அது போட்டாலே அந்த டேஸ்ட் வந்துருங்க. ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. தாளிக்க ஜீரகம் போட்டுடலாம். நீங்கள் கடுகு போட்டாலும் ஓகே தான். வீட்டில் கடுகு ஆகிடுச்சு, அதனால ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். ஜீரகம் தாளிச்சா ரொம்ப நல்லது தான். ஓகேங்களா? ஜீரகம் போட்டுச்சிங்க. அது வந்து பூண்டு போட்டுடலாம், உரிச்ச பூண்டு, அது கூடவே வெங்காயம் போட்டுடலாம். ஓகேங்களா? போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. பொன் வறுவலாக வரணுங்க. அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, தேவையான அளவு நம்ம உப்பையும் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணும்போது பொன் வறுவலாக சீக்கிரமாக வந்துடும். ஓகேங்களா? ஆனால் பொன் வறுவலாக வந்துடுச்சிங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுடலாம். கட் பண்ண வேணாம், பச்சை மிளகா அப்படியே போட்டுடலாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டாச்சுங்க. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். கொஞ்சம் தக்காளி போட்டுடலாங்க. இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கு வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். தேங்காய் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கம்மியாக தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இந்த கார சாம்பாருக்கு வந்து ஊற்ற போகிறோம். லாஸ்ட்டில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். மிளகாத்தூள் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்க, அதுவும் போடாச்சு. இப்போ நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு குக்கர் மூடியை போட்டு ரெண்டு விசில் வே ரெண்டு இல்லை மூணு விசில் விட கொடுங்க, பரவாயில்ல. அப்படியே வேக வச்சு எடுத்துட்டா இப்படி ஒரு சாம்பாரை யாரும் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க இது. ஓகேங்களா?
நல்ல டிக்காகவும் வரும், கட்டியாகவும் இருக்கும், அதே போல் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போது குக்கர் விசில் போட்டாச்சுங்க. ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன் பாருங்கள். தரம் தரமாக இருக்கும் சாம்பார் இன்றைக்கி. ரெண்டு விசில் வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கட்டியாகவும் இருக்கும் சாம்பார், தரமான சுவையான சாம்பார். அப்படியே காய் அதிகமாக போட்டிருக்கும், காய் அதிகமாக இருக்கும். காலிஃப்ளவரு, இலக்கோசு, முட்டைக்கோசு எல்லாம் சேர்த்து அருமையான ஒரு சாம்பார் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நம்ம நல்லா வெந்திருக்கும், அதே போல் டிக்காவும் இருக்கும். சாம்பாருக்கு ரைஸுக்கு இது வந்து சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே சாப்பிட்டும் பார்த்துடலாம் இப்போ எப்படி இருக்குங்கிற. ஓகேங்களா? பாருங்கள், முட்டைக்கோசு பூக்கோசு ரெண்டையும் சேர்த்து சூப்பராக ஒரு காரம் செஞ்சுட்டேங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அது அருமையான டேஸ்ட்டில் நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக செய்துருங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாங்களா? அப்படியே சாப்பிட்டுடலாங்க. டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படின்னு உங்களுக்கு. ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? தரமான நமக்கு பிடிச்ச மாதிரி. ஓகேங்களா? உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு மாதிரி இருந்திருக்காது. செஞ்சு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டு, அம்மு டேஸ்ட், அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்க.